ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ட்ராவல் பண்ணும்போது நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி தான். இதை துவையல்னு சொல்லலாம். இதை இட்லி, தோசை, லெமன் சாதம், புளி சாதம் இதுக்கெல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த சட்னியை நீங்கள் 10 நாள் வெளியே வச்சுருந்தா கூட இது வந்து கெட்டு போகாது. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது இதை செஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா இது வந்து கெட்டு போகாமல் ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் ஒரு கடாயை காய வச்சுக்கிடலாம். அதில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அதில் 3 ஸ்பூன் நீங்கள் முழு உளுந்து போடுங்க. முழு உளுந்து இல்லை அப்படின்னா நீங்கள் தொளிப்பருப்பு கூட போட்டுக்கிடலாம். அதை நல்லா வறுங்க. லேசாக வறுத்த உடனே அது கூட நம்ம 2 ஸ்பூன் தனியா ஆட் பண்ணிக்கிடலாம். இது ரெண்டையுமே சேர்த்து நம்ம நல்லா வறுத்துறணும். உளுந்தோட நிறம் மாறக்கூடிய அளவுக்கு நம்ம நல்லா அது சிவந்த நிறமாக ஆகிற வரை நம்ம நல்லா வறுத்துக்கிடணும். ஏன்னா உளுந்தில் வந்து ஒரு விதமான பசத்தன்மை இருக்கும். அதை நம்ம நல்லா வறுத்தாதான் அந்த பசத்தன்மை போகும். மெஷர்மெண்ட்லாம் நான் சொல்கிற அளவை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்டியாக வரும். நான் பாதி முறி தேங்காய் எடுத்திருக்கேன். அதனால் மல்லியோட அளவும் உளுந்தோட அளவும் இந்த அளவுக்கு இருந்தால் தான் இந்த சட்னிக்கு ரொம்பவே கரெக்டாக வரும். இதை நம்ம வறுத்த பிறகு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கிடலாம். நாம் வந்து இப்போ ஒவ்வொன்றா வறுத்துக்கிடலாம். அப்புறமா நம்ம கொஞ்சமாக அந்த கருவேப்பிலையை வறுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் கருவேப்பிலையை மட்டும் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிடலாம். கருவேப்பிலையை நம்ம கொஞ்சம் வறுத்த உடனே அது கூட நம்ம கொஞ்சமாக புளியை ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ இதை ரெண்டையும் நம்ம வறுத்ததுக்கு அப்புறம் நாம் இதையும் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். நாம் எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்தா தான் இதில் ஃப்ளேவர் மாறாமல் அதே டேஸ்ட்டில் கருகாமல் வரும். ஏன்னா நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போது இதை கொண்டு போக வேண்டியது இருக்குது. அப்படின்னா அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ நீங்கள் இந்த சட்னியை வீட்டுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மொத்தமாக கூட வறுத்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ நாம் 10 பல்லு பூண்டையும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம நல்லா வறுத்துறணும். நல்லா சிவக்க வறுத்துறணும்.
நாம் வெள்ளைப்பூடையும் நல்லா செவக்க வறுத்த பிறகு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய பொருட்களை எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணி கொஞ்சம் வறுத்துக்கிடலாம். இது கூடவே நம்ம அரை முறி தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணி அதையும் நல்லா சிவக்க வறுத்துக்கிடணும். இப்போ நம்ம இது கூட ஒரு அரை ஸ்பூன் வத்தல் பொடி ஆட் பண்ணிக்கிடலாம். நீங்கள் காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் நம்ம வறுத்த பிறகு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை தாளித்து வச்சிடணும். இப்போ நமக்கு ட்ராவலிங் சட்னி ரெடி ஆகிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.